Kalakathin வணக்கங்கள். நம்முடைய புதிய கல்விக் கொள்கை, அதாவது ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கை வந்த பிறகு இந்தியாவில் கல்வி சூழ்நிலை எப்படி மாறியிருக்கிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் பார்ப்போம். இந்தியாவின் கல்வி சூழல் என்பது ஒரு ஆபத்தான சூழ்நிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. காரணம், கல்வி இடைநிற்றல் என்பது மிக பெரிய அளவிற்கு நம்முடைய நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. உயர்கல்வி கற்க முடியாத சூழ்நிலை இளைஞர்களிடையே, மாணவர்களிடையே பரவலாக அது இன்று காணப்படுகின்றது. ஏன் சொல்கிறேன் என்றால், கல்விதான் ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கும் மனிதர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மனிதர்களுக்கு, விளிம்பு நிலையில் வாழ்கின்ற மக்களுக்கு கல்விதான் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருந்து கொண்டிருந்தது. பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வியை பெறுவதற்கான பல வாய்ப்புகளை இதற்கு முன்னால் இருந்த அரசுகள் உருவாக்கி கொடுத்தன. ஆனால் இப்போது இருக்கின்ற ஒன்றிய அரசானது புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் கல்வியின் தரத்தை நாங்கள் மேம்படுத்துகிறோம் என்று சொல்லி, உயர்ந்த நிலைக்கு கல்வியை அழைத்துச் செல்கிறோம் என்று சொல்லி அந்த கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள் இடைநிற்றலை வளர்த்திருக்கின்றார்கள். இதுதான் கடந்த சில ஆண்டுகளாக ஒன்றிய அரசின் தகவல் மையத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்கள் தெளிவாக நமக்கு அறிவுறுத்துகிறது. ஏற்கனவே பல வீடியோக்கள் சொல்லியிருக்கின்றேன். 9% மாணவர்கள் இடைநிற்றலில் தங்களுடைய கல்வியை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்று ஒரு அறிக்கை சொல்கின்றது. இதற்கு முக்கிய காரணமாக என்ன சொல்கிறார்னா, மாணவர்களின் கனவுகள், அதாவது கனவுகளை இன்று இவர்கள் விலை பேசுகின்றார்கள். விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. படிப்பு, கல்வி என்ற மாணவர்களின் கனவுகளின் மீது விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது.
கடந்த சில காலங்களாக ஐஐடி நிறுவனங்கள் அதாவது 2016க்கு பிறகு கட்டணமானது, ஐஐடி நிறுவனங்களின் கட்டணமானது 200% அதிகமாக வந்து உயர்ந்திருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. அது எப்படி சொல்கிறேன், ஐஐடி டெல்லி 26,450 இருந்த கல்வி கட்டணமானது 100% உயர்ந்து 53,100 ரூபாயாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது பொறியியல் எம்டெக் படிக்கின்ற மாணவர்களுக்கு இப்படி 2 மடங்காக, அதாவது 100% அதை உயர்த்தி இருக்கின்றார்கள். ஐஐஎம் லக்னோ 29% உயர்த்தி இருக்கின்றார்கள். அதே போல் கொல்கட்டா 17.3% உயர்த்தி இருக்கின்றார்கள். கோழிக்கோடு 23.1%, ராஞ்சி 19%, திருச்சி 20%, அகமதாபாத் 8%, ஷில்லாங் 5%. இப்படி இவர்கள் கல்வி கட்டணங்களை உயர்கல்வியில் உயர்த்தி இருக்கின்றார்கள் என்று அறிந்து கொள்ள முடிகிறது. இதே போல் ஐஐடி நிறுவனங்கள் 200% எப்படி அதிகரித்திருக்கிறது என்று சொல்லும்போது, 90,000 இருந்த கல்வி கட்டணமானது 3 லட்சம் என்று உயர்ந்திருக்கின்றது. இப்படி இவர்கள் கல்வி கட்டணத்தை மிக கொடிய அளவிற்கு உயர்த்தி மாணவர்கள் கல்வியில் இடைநிற்றலை வலியுறுத்தி இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல முடிகிறது. இதனால் பல மாணவர்கள் தங்களுடைய கல்வியை துறந்து வெளியேறி இருக்கின்றார்கள். கடந்த 5 வருடங்களில் ஓபிசி மாணவர்கள், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இவற்றில் படித்து கொண்டிருந்த ஓபிசி மாணவர்கள் 4596 மாணவர்கள் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியிலிருந்து இடைநிற்றல் செய்திருக்கின்றார்கள். அதே கால அளவில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் எஸ்சி மாணவர்கள், இது ஓபிசி மாணவர்கள், எஸ்சி மாணவர்கள் 2424 மாணவர்கள் இடைநிற்றலில் தங்கள் கல்வியை நிறுத்தி இருக்கின்றார்கள். எஸ்டி மாணவர்களில் 2622 மாணவர்கள் தங்கள் கல்வியை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அதே போன்று ஐஐடியில் ஓபிசி மாணவர்கள் 2060 மாணவர்கள் தங்களுடைய கல்வியை நிறுத்தி வெளியேறி இருக்கின்றார்கள். எஸ்சி மாணவர்கள் 1068 மாணவர்களும் எஸ்டி மாணவர்கள் 408 மாணவர்களும் கல்வியை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். இதே போல ஐஐஎம்மில் ஓபிசி மாணவர்கள் 163 மாணவர்களும், எஸ்சி மாணவர்கள் 188 மாணவர்களும், எஸ்டி மாணவர்கள் 91 மாணவர்களும் கல்வியை விட்டு வெளியேறியிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் இவர்கள் அதிகப்படியாக கல்வி கட்டணத்தை உயர்த்தியது. மிகப்பெரிய அளவிற்கு 200%, 100% என்று உயர்த்தி இந்த தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய மக்களின் கனவு, கல்வி கனவை இவர்கள் சிதைத்திருக்கின்றார்கள். இதன் வழியாக பணம் படைத்தவர்களும் உயர் சாதியினரும் கல்வி அதிகமாக கற்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று பேராசிரியர் பணியிடங்களில் 95% உயர் சாதியினர் இருக்கின்றார்கள். அதாவது பேராசிரியர்களாக இந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ஆனாலும் சரி, ஐஐடியில் ஆனாலும் சரி, ஐஐஎம்எல் ஆனாலும் சரி, 95% உயர் சாதியினர் பேராசிரியர்களாக இருக்கின்றார்கள். அதற்கான கணக்கும் மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது. 24 துறைகளில் எஸ்சி பேராசிரியர்கள் ஒருவர் கூட இல்லை. 24 துறைகளில் எஸ்சி பேராசிரியர்கள், அதாவது ஷெட்யூல்டு காஸ்ட்டை சார்ந்த பேராசிரியர்கள் ஒருவர் கூட இல்லை. அதே போல் 15 துறைகளில் எஸ்டி காஸ்ட்டை சார்ந்தவர்கள் பேராசிரியர் ஒருவர் கூட இல்லை. 15 துறைகளில் எஸ்டி சார்ந்த ஒருவர் கூட இல்லை. 9 துறைகளில் ஓபிசியை சார்ந்த ஒருவர் கூட இல்லை. பார்த்து கொள்ளுங்கள், எவ்வளவு கேவலமான முறையில் நம்முடைய கல்வி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை பார்த்து கொள்ளுங்கள். இங்கே என்னவென்றால் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், அதாவது சாதி பார்த்து அவர்களை டிஸ்கிரிமினேஷன் செய்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இந்த இடங்கள் 24 துறைகள் எஸ்சி பேராசிரியர்கள் இல்லை, 15 துறைகளில் எஸ்டி பேராசிரியர்கள் ஒருவர் கூட இல்லை, 9 துறைகளில் ஓபிசி பேராசிரியர் ஒருவர் கூட இல்லை. இப்படி நம்முடைய கல்வி சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆர்டிஐ மூலமாக 2024 எடுக்கப்பட்ட தகவல் என்ன சொல்கிறது என்றால், 23 ஐஐடி வளாகங்களில் இருந்து, அதாவது 25 ஐஐடி வளாகங்களிலிருந்து ஒரு ஓபிசி ஸ்டூடெண்ட் ஒருவர் கூட வேலை வாய்ப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அதாவது ஓபிசி மாணவர்கள் 8000 பேர் வேலை வாய்ப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று ஒரு கணக்கு சொல்கின்றது.
2024 RTI தகவலின்படி 23 IIT வளாகங்களில், அதாவது 23 IIT வளாகங்களிலிருந்து OBC சார்ந்த 8000 மாணவர்கள் வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கிறது. அதே போன்று அதே காலகட்டத்தில் கல்வி, அதாவது இப்படி இவர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதற்கான காரணம் என்னவென்றால் சாதி டிஸ்கிரிமினேஷன், அதாவது சாதி என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு இவர்கள் இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். கல்விதான் இந்த தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய மக்களுக்கு மிகவும் அவர்களுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஒன்று கல்வி. ஆனால் அந்த கல்வி மிக கூடிய அளவிற்கு இந்த புதிய கல்வி முறையின் வழியாக மிக கொடிய அளவிற்கு இவர்களுடைய கல்வியானது சிதைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் கற்பதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன, வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த IIM, IIT போன்ற நிறுவனங்களில் பேராசிரியர்கள் கூட 95% உயர் சாதியினர் இருக்கின்றார்கள் என்ற தகவலும் RTI மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் புதிதாக இப்போது நாம் பார்த்தோம், 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் செய்யக்கூடாது, அவர்கள் தேர்வு எழுதி தோற்பவர்களை அவர்கள் என்ன அதிலிருந்து அவர்கள் அந்த கல்வியை விட்டு சிறு வயதிலிருந்தே, அதாவது 5ஆம் வகுப்பில் 8ஆம் வகுப்பிலிருந்தே அவர்களை குலத்தொழிலுக்கு தள்ள வேண்டும் என்ற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதாவது தேர்வுகளை வைத்து 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு போன்ற படிக்கின்ற மாணவர்களுக்கு தேர்வுகளை வைத்து அவர்கள் அதிலிருந்து கல்வியிலிருந்து அவர்கள் பயந்து வெளியே செல்வதற்கான வாய்ப்புகளை இப்போது இந்த புதிய கல்விக் கொள்கை உருவாக்கி வைத்திருக்கின்றது. இதன் மூலமாக இவர்கள் ஒருவேளை தோற்றுவிட்டால் இவர்கள் என்ன குலத்தொழில் இருக்கிறதோ அதை செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றார்கள். அப்படி என்றால் அவருடைய தாய் தந்தையர் என்ன வேலை செய்தார்களோ அந்த வேலைதான் இவர்களும் செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதை விட்டு அவர்கள் வெளியே வரக்கூடாது, அவர்களை அந்த இடங்கள்தான் வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இவர்களுடைய மனுஸ்மிருதி போன்ற நூல்கள் சொல்வதை போன்று இவர்கள்தான் படிக்க வேண்டும், இவர்கள் படிக்கக்கூடாது, இவர்கள் என்ன தொழிலை அவர்கள் செய்து வந்தார்களோ அந்த தொழிலை தான் அவர்களுடைய பரம்பரை, அவர்களுடைய வாரிசுகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு நோக்கி இவர்களை இன்று நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதன் வழியாகத்தான் இப்போது உயர்கல்வியிலும் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் சொல்வார்கள், இவர்கள்தான் படிக்க வேண்டும், இவர்கள்தான் படிப்பதற்கு தகுதியானவர்கள் என்றெல்லாம் இவர்களுடைய மத நூல்களில் இருக்கின்றன என்று சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்றால் அதை நோக்கித்தான் இந்த கல்வி திட்டங்களை உருவாக்கி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் நம்முடைய இந்திய நாட்டின் கல்வியானது மிக கொடிய அளவிற்கு பாதிக்கப்படுகின்ற அளவிற்கு இருக்கின்றது. மாணவர்களின் எதிர்காலம், பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதனால் கல்வியாளர்கள் முன்வந்து இதற்கு சரியான தீர்வை காண வேண்டும். கல்வியாளர்கள் என்ன நடக்கிறது என்பதை, அதாவது சில சமூகங்களை சார்ந்த மக்கள் அந்த கல்வியை விட்டு வெளியேறுவதற்கான காரணங்களை இவர்கள் இந்த கல்வி கட்டணம் வழியாக உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். மாணவர்களை தேர்வுகளை வைத்து பயப்படுத்தி வெளியேற்ற நினைக்கின்றார்கள். இப்படி அவர்கள் வெளியேறிவிட்டால் இவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அவர்கள் மட்டும் கல்வியை கற்று பெரிய இடங்களில் அவர்கள் அமர வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து நம்முடைய நாட்டை, நம்முடைய நாட்டின் கல்வியை பாதுகாக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த உண்மையான இந்த நிலைகளை மாணவர்கள் உணர வேண்டும், இந்த சமூகத்தில் இருக்கின்ற பெரியவர்கள் உணர வேண்டும், கல்வியாளர்கள் உணர வேண்டும். நாம் எப்படி நம்முடைய கல்வியை சிதைத்து கொண்டிருக்கின்றோம், சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, யாருக்காக சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஏன் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற கேள்விகளை எழுப்ப வேண்டும். அதற்கான உண்மையான விடைகளையும் கண்டறிய வேண்டும். கண்டறிந்தால் மட்டுமே இந்த கல்வியை நாம் நிலைநிறுத்த முடியும். கல்வி மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு சென்ற பின் ஒவ்வொன்றாக அவர்கள் திட்டம் போட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் இந்த கல்வி மாநில பட்டியலுக்கு வந்து அதன் தரமானது சிறப்பாக இருக்க வேண்டும், எல்லோரும் கற்க வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாக வேண்டும். கல்வி கற்பதற்கான தடைகள் அனைத்தையும் உடைக்க வேண்டும். எந்த தடையும் கல்வி கற்கின்ற ஒரு மாணவன் கல்வி கற்க நினைத்தால் அவன் எந்த சூழ்நிலையிலும் கல்வி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு நேர்மையான அரசின் வேலை. அதை விட்டுவிட்டு கட்டணங்களை உயர்த்தி ஏழை மக்களை கல்வியிலிருந்து வெளியேற்றுவது சரியான முறை அல்ல. அதே போன்று தேர்வுகளை வைத்து மாணவர்களை வெளியேற்றுவதும் சரியான நடவடிக்கை அல்ல என்பதை புரிந்து கொண்டு இந்த 5, 8ஆம் வகுப்புகள் வைக்கப்பட போகும் தேர்வுகளை ரத்து செய்ய வேண்டும். அதே போன்று இந்த கல்வி உயர்நிலையில் படிப்பதற்கான மாணவர்களுக்கான கல்வி கட்டணங்களையும் ஏற்கனவே இருந்த கல்வி கட்டணத்தோடு ஆராய்ந்து அதற்கு சரியான ஒரு தீர்வை கண்டு பின்தங்கிய மாணவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கான ஆயுதமாகிய கல்வியை அவர்கள் அனைவரும் சமமாக பெற்று சமமாக உயர்வதற்கான ஒரு சூழ்நிலையை நாம் இந்த ஒன்றிய அரசு உருவாக்க வேண்டும். அது உருவாக்கும் வரைக்கும் கல்வியாளர்களும் மாணவர்களும் இதை சரியாக புரிந்து இதற்கான போராட்டங்களை தொடர்ந்து இவற்றை தடை செய்ய வேண்டும். காரணம், இப்படிப்பட்ட சூழ்நிலை தொடர்ந்தால் நிச்சயமாக நம்முடைய கல்வியானது அழிந்துவிடும். நம்முடைய பின்தங்கிய மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் கல்வி பெறும் சூழ்நிலை முற்றிலுமாக அழிந்துவிடும். அதை அழிக்க நினைக்கின்றார்கள். அதிலிருந்து நம்முடைய இளைஞர்களையும் மாணவர்களையும் நாம் பாதுகாப்போம். அனைவரும் ஒன்றிணைந்து இதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். குரல் கொடுத்து கல்வியை இந்தியாவில் பாதுகாக்க வேண்டும். அது எல்லோருக்கும் சமமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதன் வழியாக அனைவரும் சமமாக கல்வி கற்பதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அதற்கு மக்களும் கல்வியாளர்களும் ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து செயல்பட்டு நல்ல ஒரு தீர்வை காண வேண்டும். கல்வியை காப்பாற்றி நம்முடைய நாட்டின் வளர்ச்சியை நாம் உறுதி செய்ய வேண்டும்.